வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஸ்வராஜ் 744 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மேனுஃபேக்சருங்க. அன்ரிஜிஸ்டர்டு வண்டிங்க. வாங்குகிற விவசாயி பேர்லேயே வண்டி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. குறைந்த மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. சேற்றளவு பணிகள் இந்த மாதிரி பணிகளில் ஈடுபட கிடையாதுங்க. வண்டி வந்து ரோடு பேஸ் மட்டுமே உபயோகப்படுத்திய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எந்த இடத்துலையுமே வந்து பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 700 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி வந்து குட் கண்டிஷனில் இருக்குங்க. பின்னால் டயர் பார்த்தீங்கன்னா புதிய டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE tractor கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,90,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். உங்கள் பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீயரிங்கு, ஆயில் பிரேக்கு, டூயல் கிளச்சு, reverse PTO ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஸ்வராஜ் 744 FE டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.